வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக கட்சி நிர்வாகி 2 பேருக்கு இரு சக்கர வாகனம் பரிசாக வழங்கப்பட்டது. தளபதி விஜய் ஆணைப்படியையும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படியும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி வைரமுத்து என்பவர் தன்னுடன் இணைந்து கட்சி பணியாற்றியதை கருத்தில் கொண்டு கட்சி தொண்டராக்கிய பெருமாள் தாஸ் என்பவர்களுக்கு மீண்டும் தொடர்ந்து கட்சி பணிகளை ஆற்றுவதற்கு சுமார் 1,20,000 மதிப்புள்ள இருசக்கர வாகனத்தை தமிழக வெற்றி கழக கட்சி பணிகளை ஆற்றுவதில் தோள் கொடுத்த தொண்டனுக்கு பரிசாக அளித்த இரு சக்கர வாகனத்தை திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் குட்டி முன்னிலையில் பரிசாக வழங்கப்பட்டது. இத்தகைய செயல் திருவள்ளூரில் மாற்றுக் கட்சிகள் இடையேயும் வளர்ந்த கட்சிகள் இடையேயும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இருசக்கர வாகனம் பரிசாக அளிக்கும் நிகழ்ச்சியில் திருவள்ளூர் ஒன்றிய நிர்வாகிகள் விஜி, யுவராஜ், ஜெகதீசன், கார்த்திக், சத்யா, விஜயமுத்து, நவீன், திருவள்ளூர் மதன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.